Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கும் ஒரு மிக அற்புதமான ஆசீர்வாதம், அருள்வாக்கு, சத்தியவாக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன்கிறாரு. எவ்வளோ பெரிய அருள்வாக்குங்க இல்லையா? நம்ம எல்லோரும் பிரச்சனையோடு இருக்கிறோங்கிறது சாய்நாதருக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா நம்முடைய கர்மாவில் 95% சாய்நாதர் எடுத்துக்கொள்கிறார். 5% கர்மா தான் நம்ம கழிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த பிரச்சனைகள் தான் நமக்கு மிகப்பெரியதாக இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் சாய்நாதர். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை? சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அவரை வரவேற்க நம்ம தயாராக இருப்போம். நம்ம அப்படி வரவேற்று அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி கௌரி ரவிக்குமார் அவர்கள் பெங்களூரை சேர்ந்தவர்கள். கணவருக்கு ஒரு பிரச்சனை, பாபா பிரமாதமாக வழிகாட்டுகிறார். இப்படி செய், இப்படி செய், நன்மையில் முடியும். என்ன நடந்தது? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து மகளுக்கு ஒரு பிரச்சனை, இதை செய், இதை செய், பிரமாதமாக வழிகாட்டுகிறார். அவர் தான் சொல்கிறாரு, உன் பிரச்சனை எனக்கு தெரியும், நான் வந்து கொண்டிருக்கிறேங்கிறார் இல்லையா? பிரமாதமாக வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறாரு. என்ன அற்புதம் நிகழ்த்தினார் சாய்நாதர். அந்த 2 அற்புதங்களையும் தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு இந்த பிரச்சனை எல்லா குடும்பங்களிலும் இருக்கிறதா நான் உணர்றேன். ஏன்னா என்கிட்ட பேசிட்டு இருக்கிற நிறைய சகோதரிகள் அதுதான் சொல்கிறீங்க. ஆனால் நான் பாபாவை கும்பிடுவது என் கணவருக்கு பிடிக்கவில்லை, என் மாமியார் மாமனாருக்கு பிடிக்கவில்லை, எங்கள் அப்பா அம்மாக்கே பிடிக்கலை, என் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே பிடிக்கலை, அப்படி நிறைய நான் என்கிட்ட சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது அனைத்திற்கும் ஒரு தீர்வை கொடுக்கிறார் சாய்நாதர். என்ன தீர்வு கொடுக்கிறார் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்த சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்கள், அப்பா அம்மா மதுரையில் இருக்காங்க. அப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன், திடீர்னு இன்சூரன்ஸ் லேட் ஆகுது, திடீர்னு ஆப்ரேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் கோபுரம் டிவியின் மூலமாக சாய்நாதர் பேசுகிறார் அவர்கள் தாயிடம், அமர்க்களப்படுத்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்காருங்க, அமர்க்களப்படுத்தியிருக்காரு. கனவில் நாகமாக வந்து காட்சி கொடுக்கிறார் சாய்நாதர். சகோதரி பயப்படுகிறார்கள்.
அப்புறம் எப்படி உணர்த்துகிறார் பாருங்க, நான் தான் வந்தேன் அப்படிங்கிறத பிரமாதமாக உணர்த்தி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சகோதரிக்கு கொடுக்கிறார். அதாவது சாய்நாதர் நம்மிடம் பேசி கொண்டிருக்கிறார், நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த அற்புதம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதில் அந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப்பில் அப்படி வைடு கவரேஜாக இந்த நிகழ்ச்சி செல்கிறது. அப்படி செல்லும்போது பாபாவின் அற்புதங்களை எல்லோரும் தரிசனம் செய்வதற்கு, பார்ப்பதற்கு, கேட்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வழங்குகிறது அந்த லைக். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி கௌரி ரவிக்குமார் அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கார். 2 அற்புதம் சகோதரிக்கு. அந்த 2 அற்புதங்களுமே மெய்சிலிருக்க வைக்கும் அற்புதங்கள். சாய்நாதர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக அமையப் போகிறது இந்த அற்புதம். அது மட்டுமல்ல, உன் பிரச்சனை தீர்த்து வைக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன்ங்கிறார் சாய்நாதர். அதானே உண்மை இல்லையா? அதை பாருங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுறார் பாருங்கள். சகோதரி பெங்களூரில் வசிக்கிறாங்கன்னு சொன்னேன். கணவர் வெளியில் போகும்போதெல்லாம் கணவரை கூப்பிட்டு உதி வச்சு விடுவாங்க. அப்படி வெளியூர் போகிற மாதிரி இருந்தால் ஒரு உதி பேக்கெட்டையும் கொடுத்து உதியும் வச்சு விடுவாங்க. அன்று கணவர் வெளியூர் போகிறேம்மான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் சகோதரி மறந்துட்டாங்க உதி வைப்பதற்கு. கணவர் அவ்வளோ தூரம் போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது சகோதரிக்கு திடீர்னு ஒரு நினைவு, நம்ம உதி பாக்கெட் கொடுத்தோமா, உதி வச்சு விட்டோமா, ஏன் வைக்கலை, ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போனாங்க. உதி பாக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் உதி எடுத்துக்கிட்டு நேராக வந்து இந்த உதி பாக்கெட் உள்ளே வச்சுக்கோங்க, நெத்தியில் உதியை வச்சு விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சகோதரி உட்கார்கிறார்கள். சகோதரிக்கு வந்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமாக ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்னா, விதியே சதி செய்தாலும் என் உதி காத்து நிற்கும் அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. சகோதரிக்கு அந்த ஞாபகமாக உதியை எடுத்து கொடுத்ததுக்குண்டான ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சாய்நாதர் உணர்த்துகிறார். சகோதரி அசரவே இல்லை, நேராக பாபாட்ட போய் நின்னாங்க. பாபா, நீங்கள் சொல்கிற மாதிரி உதியை கொடுத்து விட்டுருக்கேன், விதியே சதி செய்தாலும் என் உதி காத்து நிற்கும்னு சொல்லியிருக்கீங்க. என் கணவர் ஊருக்கு போகிறாரு, அந்த நேரத்தில் இந்த செய்தி வருது, அவரை காத்து நிற்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. பிரமாதமாக பாருங்கள் எப்படி சாய்நாதரின் பாதங்களில் கொடுத்து விட்டார்கள் விஷயத்தை. இதுதான் கரெக்டான வழிபாடு. அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா சாய்நாதர் எல்லாத்தையும் பார்த்து பாருங்கிறதுக்கு எப்படி உதாரணம் பாருங்கள். சகோதரின் கணவர் போயிட்டார், ஊருக்கு போயிட்டார். இப்போ இவங்களுக்கு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் என்ன பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த ஊர்லேருந்து இந்த ஊர் காரில் வந்துக்கிட்டு இருக்கோம், எங்கள் காரில் இடம் இருக்குது, யாராவது இருந்தீங்கன்னு ஏறிக்கிங்க, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுப்பாங்களாம். சகோதரி அந்த மெசேஜை பார்க்குறாங்க. கணவர் அந்த ஊருக்கு தான் போயிருக்காரு, எதற்காக பஸ்ஸில் அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவருக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க இந்த மாதிரி நம்ம குரூப்பில் ஒருத்தர் போட்டிருக்காரு, 4 மணிக்கு ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாரு, நீங்கள் அங்கே போய் ஏறிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சகோதரியின் கணவரும் அவரிடம் ஃபோன் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சார், நான் இந்த மாதிரி நான் இந்த குரூப்பில் இருக்கேன், நான் 4 மணிக்கு நீங்கள் வர சொன்ன இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னாரு. நீங்கள் வந்துடுங்க சார், நானும் வந்துடுவேன், நம்ம போகலாம் அப்படின்னாரு. வேலையெல்லாம் முடிஞ்சுது. கரெக்டாக 4 o'clock அவர் சொன்ன பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. காத்திருக்கிறார் காத்திருக்கிறார், அந்த வண்டி வரவே இல்லை. மனைவிக்கு தான் ஃபோன் பண்ணார், சகோதரி கௌரிக்கு. ஏம்மா இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரி அவருக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணேன், பட் இது வரைக்கும் அவர் வரவே இல்லைம்மா அப்படின்னா. கொஞ்ச நேரம் பாருங்கள், அப்படி இல்லைன்னு கிளம்பிருங்க நீங்கள் அப்படின்னாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கழித்து அந்த நபர் ஃபோன் பண்ணுறார். சார் மன்னிச்சுக்குங்க, என்னால் வர முடியாது, கார் வந்து தலைகீழாக திரும்பி கீழே விழுந்துருச்சு, நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், நான் இப்போ நல்லா இருக்கேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு எல்லா விவரத்தையும் சொல்கிறாரு. அதை உடனே சகோதரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், அம்மா இந்த மாதிரி கார் அப்செட் ஆயிடுச்சா, அவர் தப்பிச்சதே பெரிய விஷயங்கிறாரு, நான் இப்போ பஸ்ஸை பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கேன்னாரு. சகோதரிக்கு அந்த மெசேஜோட அர்த்தம் இப்போ தான் புரியுது. பாபா அப்பே காமிச்சிட்டார் இல்லையா, விதியே சதி செய்தாலும் என் உதி காத்து நிற்கும். சகோதரின் கணவர் எப்படி காப்பாத்துச்சு பாருங்க உதி. அதுதான் உதி, அதுதான் சாய்நாதர். நமக்கு வருகின்ற பிரச்சனையை முன்னாடியே அவருக்கு தெரியும், அமர்க்களப்படுத்துவார். அவர் நம்மள்கிட்ட வராருனாலே பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகி ஓடும். அதான் உண்மை சத்தியம். இதற்கு என்ன வேணும்னு சொல்லியிருக்கேன், நம்பிக்கை வேண்டும். சகோதரி செஞ்ச மாதிரி நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அவர் பாதங்களில் கொண்டு போய் ஒப்படைச்சாங்க இல்லையா கணவரை, என் கணவரை பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை பாபா, தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, சகோதரிக்கு இப்படி ஒரு பிரமாதமான அற்புதம் பண்ணார்னா, மகளை பள்ளியிலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. 6:30 மணி ஆயிடுச்சு, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கோ படிச்சுக்கிட்டு இருக்கா, அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. பைக்கில் தான் கூட்டிகிட்டு வராங்க. வரும்போதே குழந்தை அழறா, அம்மா வயிறு பயங்கரமாக வலிக்குதுமா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னா. கண்ணார் கொஞ்சம் பொறுத்துக்கூட வீட்டுக்கு போயிடலாம், ஹெவி டிராஃபிக்காக இருக்குது, ரோடு வேறு தோண்டி போட்டிருக்காங்க, நீ பொறுத்துக்கோ பொறுத்துக்கோன்னு சொல்லிவிட்டு சகோதரி உபயோகித்த மந்திரம் ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. எனக்கு தொண்டை வலியின் போது சாய்நாதர் அருளிய ஒரு அற்புதமான மந்திரம். அண்ணா சொன்னார், நம்மளும் சொல்லுவோம், இந்த மந்திரத்தை சொன்னால் குழந்தைக்கு வயிற்று வலி குணமாகும். சகோதரி நம்பிக்கையோடு 3 முறை தான் சொல்லியிருப்பேன்னா, கரெக்டாக வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடச்சது, நிப்பாட்டினேன். இறங்கி குழந்தைகிட்ட சொன்னேன், உன் வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்கா? இருக்குமான்னு. எடு தண்ணி எடு என்ன. அந்த தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு மீண்டும் ராஜா ராமா நமோ நமக ஸ்லோகத்தை சொல்லி, இப்போ இந்த ஒரு மடக்கு இந்த தண்ணியை குடி, தாத்தா உன்னுடைய வலியை குணமாக்குவார்னு சொன்னேன். என் குழந்தையின் நம்பிக்கையோடு ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு குடிச்சான்னா. நாங்கள் வண்டியில் ஏறி உட்காந்துட்டோம். 500 மீட்டர் தான் போயிருப்போம். என் குழந்தை சொல்கிறா, அம்மா வயிற்று வலி பரிபூர்ணமாக குணமானது. அந்த நம்பிக்கைக்கு சாய்நாதர் பதில் கொடுப்பார்.
சாய்நாதர் வைக்கிற டெஸ்ட்டே என்ன தெரியுங்களா? நம்ம நம்புகிறோமான்னு தான் பார்ப்பார். நம்பிக்கையோடு சாய்நாதரின் பாதங்களை பற்றி கொள்ளும் போது சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக பாருங்கள். அந்த தண்ணியில் உதி கலக்கலை, எதுவும் மெடிசன் கலக்கலை, எதுவும் கிடையாது. அந்த சாய்நாதரின் மந்திரம் ஓம் சாய்ராம்னு குழந்தை சொன்ன ஒரு மந்திரம், அந்த ரெண்டுமே வேலை செய்யுது. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதரை நம்பினார்கள், சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அவர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த ரூபமாக வேண்டுமானாலும் வருவார். எப்படி வந்தார் பாருங்க இல்லையா? அதுதான் சாய்நாதர். இப்படி பிரமாதமான சகோதரிக்கு ஒரு அற்புதம் பண்ணார்னா, அடுத்து பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு அமர்க்களப்படுத்திட்டார். இது பல பேரோட கேள்விக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம். நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசும்போது, அண்ணா கணவர் பயங்கரமாக திட்டுறாருண்ணா, என்ன பாபா பாபா பாபாங்கிற, வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிடுறேன், எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும் என்னை பார்த்தாலே. இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய கணவன்மார்கள் இருக்கிறார்கள். ஏன் அப்பா அம்மாவே இருக்காங்க, என்ன நீ எப்போ பார்த்தாலும் பாபா பாபாங்கிற. மாமியார் மாமனார் இருக்காங்க. மொத்த குடும்பமும் அகேன்ஸ்டாக உள்ள ஃபேமிலியில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த எல்லா கேள்விக்கும் விடை பாருங்கள், பிரமாதமாக ஒரு பதில் சொல்கிறார் சாய்நாதர். சகோதரின் கணவருக்கும் பிடிக்காதான் பாபாவை. அவர் கடவுள் பக்தி உள்ளவர், நேராக போவார். அங்கே உதி இருந்தால் கூட உதி தொட மாட்டார், சந்தனம் எடுத்து வச்சுப்பார், ஆஃபீஸ் போயிடுவார். அவர் இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தார்னா ரொம்ப திட்டுவார்ண்ணா. சமயத்தில் வந்து பாபா படத்தை எடுத்து தூக்கி தள்ளி வச்சுருவாருண்ணா. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கும். நான் அழுவேன் பாபாட்ட போய் நின்று, பாபா அவர் வந்து உங்களை கும்பிட கூட வேணாம் பாபா, உங்கள் படத்தை தள்ளி வைக்கிறாரு, உங்களை திட்டுறாரு, அது செய்யாமல் இருக்க வைங்க பாபா, நீங்கள் எனக்கு அது போதும் பாபா எனக்கு அப்படின்னு நான் சொல்லி பாபாட்ட வேண்டிகிட்டு இருந்திருக்கேன். அந்த வேண்டுதலை சாய்நாதர் எப்படி நிறைவேற்றி வைத்தார் பாருங்க. ஒரு நாள் காலை கணவர் வருகிறார், அங்கே நின்று ஓம் சாய்ராம்ங்கிறார். சகோதரிக்கு தன் கண்களை நம்ப முடியவில்லை, காதுகளை நம்ப முடியவில்லை. நம்ம வீட்டுக்காரரா நின்று ஓம் சாய்ராம் சொல்கிறாரா அப்படின்னாரு. நான் ஒரு உதி வச்சுருப்பேன் ஒரு டப்பாவில், அந்த டப்பாவை திறந்து உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறாருன்னா, வச்சுட்டு மூடிட்டு ஃபோனை திறந்து என்ன பார்க்குறாருன்னு கேட்டால் ஆச்சரியமாக இருந்ததுன்னா, நம்முடைய அற்புதங்கள் நிகழ்ச்சியை சத்தம் போட்டு வச்சு கேட்டுட்ருக்காருண்ணா. எனக்கு சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். பாபா உங்களை திட்டாமல் பார்த்துக்குங்கன்னு சொன்னேன், இப்போ உங்களை புகழ்கிற லெவல் கொண்டு வந்து விட்டீங்களே பாபா அப்படின்னு. தொடர்ந்து சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்காருன்னா, ஃபோனில் தான் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ என் கணவர் தீவிரமான சாய்நாதரின் பக்தர், நான் வேலையை விட போகிறேமா, சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னாரு. நான் கூட கம்பெனிக்கு என்ன பேர் வைக்க போகிறாருலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். கம்பெனி ஓப்பனிங் கூப்பிட்டாரு. போய் கம்பெனி போர்டை பார்த்தேன், என் கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சாய்நாதர் படம் போட்டு சாய் பேரே வச்சுருக்கார் கம்பெனிக்கு. எப்படி மாற்றி விட்டார் பாருங்க. இதெல்லாம் நடக்கும். யாரெல்லாம் சாய்நாதரை திட்டுறாங்களோ அவங்கெல்லாம் இப்படி தான் மாறுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர்.
யாரெல்லாம் பாபா வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதை நடத்தி காட்டுவார் சாய்நாதர் இல்லையா? அந்த சிட்டுக்குருவின் காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி ஜம்முன்னு இழுத்துருவார் அவங்களெல்லாம். அவர்களுக்கு வேண்டியதையும் செய்து கொடுப்பார். எப்படி சகோதரியின் கணவருக்கு வேலையிலேருந்து இப்போ ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுத்தாரோ அந்த பிஸ்னஸ் பிரமாதம் வரணும். அது சாய்நாதர் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அவருக்கு. அப்புறம் சகோதரிக்கு இன்னொரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது, தாய்மை பரிசு வேண்டும். அந்த தாய்மை பரிசு நிச்சயமாக சாய்நாதர் அருள்வார். நம்ம இந்த ராமநவமி தொட்டில் கட்டும் வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள் எல்லாரும். நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் இந்த வருடமும் செய்கிறார்கள். கடந்த வருடங்கள் செய்யும்போது நிறைய பலன்களை சாய்நாதர் அள்ளி கொடுத்தார். நிறைய பேருக்கு தாய்மை பரிசை அள்ளி கொடுத்தார். யாரெல்லாம் தாய்மை பரிசுக்காக காத்திருக்கீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. எல்லாருமே கலந்துக்குங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதையும் இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, மூணாவது அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்கள். சகோதரி சந்தோஷமாக பேசினாங்க என்கிட்ட. எப்போ பேசினாங்க? இந்த 306வது எபிசோட் டெலிகாஸ்ட் ஆன அடுத்த நாள் என்கிட்ட பேசுகிறாங்க. அண்ணா, நீங்கள் அந்த எபிசோடில் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ஆட்களை செலக்ட் பண்ணுறதில்ல, சாய்நாதர் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு உண்மையை நான் சொல்கிறேன்னா, டைட்டில் நீங்கள் வைக்கிறது இல்லை, நான் சாய்நாதர் தான் வைக்கிறார். அதான் உண்மை. எதையுமே நான் செய்கிறேன்னு நினச்சேன்னா என்னை மாதிரி முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளாம் எதுவும் செய்கிறதே கிடையாது. நம்ம எல்லாம் ஜீரோ தான். சாய்நாதர் தான் டாப். அவர் தான் அத்தனை வழி நடத்துகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு என்ன டைட்டில் வரணும்னு முடிவு பண்ணுறது கூட அவர் தான். இது எப்படி அதை உணர்த்தினார்னா, இப்போ 306வது எபிசோடோட டைட்டில் வந்து உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேன், தைரியமாக முன்னேறி செல் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்தோம். ஆனால் அந்த டைட்டில் எங்கள் குடும்பத்துக்கு பிரமாதமாக பொருந்துச்சுன்னா சகோதரி சொல்கிறாங்க. என்ன அற்புதம் நடந்தது. சகோதரியின் தந்தை மதுரையில் இருக்காங்க, அம்மா அப்பா 2 பேர் இருக்காங்க அங்கே. சகோதரி திருமணமான இங்கே வந்துட்டாங்க, அவங்க சிஸ்டர் இங்கே சென்னைக்கு வந்துட்டாங்க. எங்களால் அடிக்கடி போக முடியாதுன்னா சரி அப்பாவுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் ஏதாவதுன்னா நாங்கள் போய் எல்லோரும் பார்த்துட்டு வருவோம். நாங்கள் அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோன்னா, இப்போ அப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன் டாக்டர் சொல்லிட்டாங்க பண்ணணும், கேட்ராக்ட் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்போ அம்மா சொன்னாங்க இன்சூரன்ஸ் இருக்குன்னா, ஓகே சார் இன்சூரன்ஸ் பேப்பர்ஸ் கொடுங்க நாங்கள் மூவ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க, பார்த்தா இன்சூரன்ஸ் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. என்னடா அது ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு பார்த்தா இன்சூரன்ஸ் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வருத்தம் எங்களுக்கு. இரண்டாவது முறை அப்ளை பண்ணும்போதும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்போ அம்மா சொன்னாங்க எதுக்கு நம்ம இன்சூரன்ஸ் போகணும், பேசாமல் காசு கொடுத்தே பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அப்பா சொன்னார் இல்லை இல்லை ஏன் அவசரப்படுறேன், நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படிங்கும்போது அம்மாவுக்கு ஞாபகத்துக்கு வந்து சாய்நாதர். நேராக பாபாட்ட போய் நின்னாங்க. கரங்களை கூப்பி, பாபா நான் இப்போ இன்சூரன்ஸ் பேப்பர் கொடுத்துருக்கேன், அவருக்கு ஆப்ரேஷன் 3 மாதத்துக்குள்ளே பண்ணணுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ நினச்சிருக்கீங்களோ நீங்கள் பண்ணி கொடுங்க பாபா, நான் உங்களுடைய பாதங்களில் இந்த விஷயத்தை கொடுத்துட்றேன். என் கணவருக்கு ஆப்ரேஷன் நீங்கள் என்றைக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அன்றைக்கி பண்ணி கொடுங்க. பாருங்கள் எப்படி ஒரு அற்புதமான அணுகுமுறை. இதுதான் கரெக்டான அணுகுமுறை. சாய்நாதரின் பாதங்களில் கொண்டு போய் நம்ம விஷயங்களை சமர்ப்பிக்கும் போது அவர் அற்புதமாக வழி நடத்துவார்ன்றதுக்கு எப்படி உதாரணம் பண்ணுறார் பாருங்கள், பிரமாதமாக. அடுத்த 2 ஹவர்ஸில் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, அம்மா இன்சூரன்ஸ் சேங்ஷன் ஆகிடுச்சுமா, நீங்கள் வியாழக்கிழமை அன்றைக்கி டாக்டர் ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. எப்படி பாருங்கள், சாய்நாதர்கிட்ட ஒப்படைச்ச உடனே என்றைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாரு பாருங்கள். அவர் வியாழக்கிழமை காலையில் 8 மணிக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி வந்துருங்க, கணவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு ஆப்ரேஷன் வச்சதுனால நானும் என்னுடைய சகோதரியும் நாங்கள் மதுரைக்கு போக முடியாமல் போயிடுச்சுன்னா அம்மா தனியாக மாட்டிக்கிட்டாங்க. அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வியாழக்கிழமை காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நாங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் கோபுரம் டிவியை. எங்களுக்கு 6:30 மணிக்கு பாப்பப்பாய் வந்த எபிசோடு அற்புதங்கள் எபிசோடுனா டைட்டில் பார்த்தோன்னே அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்தது. தனியாக இருக்கோன்னு அம்மா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த டைட்டில் அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்தது. உண்மை என்ன டைட்டில்? உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேன்கிறார் சாய்நாதர். அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய தெம்பு வந்துருச்சுன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க, அப்பாவை அட்மிட் பண்ணாங்க. எனக்கு உடனே ஃபோன் பண்ணி இன்றைக்கி டைட்டில் பார்த்தியா அப்படின்னாங்க. அம்மா டைட்டில் பார்த்துட்டேன், உள்ள எபிசோடு பார்த்தீங்களான்னு நான் கேட்டேன். இல்லை நான் இன்னும் பார்க்கல, அப்பா ஆப்ரேஷன் தியேட்டர் கூப்பிட்டு போனவர் பார்க்கலான் இருக்கேன் அப்படின்னாங்க. அம்மா உள்ள கண்ணு பற்றியே ஒரு எபிசோடு இருக்குமா, கார்த்திகான்னு ஒரு சகோதரிக்கு கண்ணில் பிரச்சனை, டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லைங்கிறாரு. அதே மாதிரி அப்பாவுக்கும் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிறத சாய்நாதர் சொல்லிட்டாருமா எனக்கு அப்படின்னாங்க. இந்த எபிசோடே எங்கள் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக நம்மள்கிட்ட டிக்ளேர் பண்ணுறாங்க. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்கள். அற்புதங்கள் எபிசோடு மூலமாக பதில் கிடைக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது நம்முடைய அற்புதங்கள் எபிசோடு பேசுகிறது உங்களிடம். சாய்நாதர் அந்த எபிசோடு மூலமாக பேசுகிறார். பாருங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது அந்த டைட்டில் இல்லையா அந்த குடும்பத்திற்கு. உனக்கு முன்னும் பின்னும் காவலாக நான் இருக்கிறேன் சாய்நாதர் சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை பிறக்கிறது இல்லையா. இந்த டைட்டில் யார் வைக்க சொன்னா இல்லையா? சாய்நாதர் தானே வைக்க சொல்லியிருப்பார். அவர் வைக்க சொல்லாமல் இப்படி பதில் கிடைக்குமா? இன்னும் எத்தனை பேர் கிடைச்சிருக்கோ தெரியாது. இவங்க சொல்லிட்டாங்க நம்மள்கிட்ட இல்லைங்களா. அடுத்து நடந்தது தான் மிகப்பெரிய ஹைலைட். அம்மா இன்சூரன்ஸில் வந்து 24,000 சேங்ஷன் ஆகிடுச்சு, நீங்கள் ஒரு 9,000 ருபீஸ் மட்டும் கட்டுங்க அப்படின்னாங்க. அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா சாய்நாதரோட நம்பரில் ஒரு அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. அப்போ என்ன, சாய்நாதர் நான் தான் கூட இருந்தேங்கிறத பிரமாதமாக நிரூபிக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை எங்கள் அப்பா எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. சகோதரியின் மகள் கார்த்திகான் இருக்கா, அவன் இந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி தாத்தா கிட்ட பேசியிருக்கா. தாத்தா நீங்கள் ஸ்தவன மஞ்சரி படிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கா. இல்லைம்மா நான் சச்சரிதம் தான் படிப்பேன்னு. நீங்கள் ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு அவ சொல்லியிருக்கா. நான் அப்போ இருந்த ஸ்தவன மஞ்சரி டிவியில் போட்டு விட்டு நான் பிரசாத் சாரோட நான் சொல்லிக்கிட்டே வருவேன். நான் என்னுடைய நோய் மிகப்பெரிய பிரச்சனை, என் கண்களில் இருந்த பிரச்சனையை குணமாக்கி கொடுத்தார் சாய்நாதர். ஸ்தவன மஞ்சரி அந்த அற்புதத்தை நிகழ்த்தும். ஸ்தவன மஞ்சரியிலே சொல்கிறாரே, எல்லா ரோகங்களும் உங்களை விட்டு விலகுங்கிறார் சாய்நாதர் இல்லையா? ஸ்தவன மஞ்சரி ஒரு மாபெரும் பொக்கிஷம். அதற்காக தான் நம்ம சேனலில் வந்து இந்த ஸ்தவன மஞ்சரி அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சா போதும் எனக்கு. உங்கள் வீடு தேடி இந்த ஸ்தவன மஞ்சரி வரும். வந்து வீட்டில் வச்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, படிக்கணும். ஸ்தவன மஞ்சரி அற்புதமாக படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். நம்ம சேனலில் 2 ஆடியோ போட்டிருக்கேன். வித் லிரிக்ஸ் ஒன்று போட்டிருக்கேன், வித்தவுட் லிரிக்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். எல்லாத்தோட லிங்க்கும் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதப்படுத்திட்டார் சாய்நாதர். இப்போ பாருங்கள், 4வது அற்புதம் நம்மளை சிலிர்க்க வைக்கிறார். பாபா நீங்கள் தானா அப்படின்னு கேட்டால் அப்படி பிரமாதமாக பதில் கொடுக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள், சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். இரவு தூங்கும்போது உதி வச்சுக்காமலாம் தூங்க மாட்டாங்க, அவ்வளோ பக்தி சாய்நாதர் மேலே. சகோதரி அன்று இரவு படுக்கிறார்கள். சகோதரியும் இளைய மகனும் படுத்திருக்காங்க. நடுவில் தலகாணி இருக்குது. கனவில் அந்த தலகாணியில் பாம்பு இப்படி நாகர் இப்படி நிற்கிறாரு. அந்த படமெல்லாம் தெரியுது. சகோதரிக்கு அந்த பேக் போர்ஷன் தான் தெரியுது. அப்போ என்ன அர்த்தம்? உனக்கு முன்னும் பின்னும் நான் இருக்கிறேன் நான் சாய்நாதர் இல்லையா? சகோதரிக்கு முன்னாலும் இருக்கிறார், அப்போ பின்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி திரும்பியெல்லாம் பார்க்கல. சாயி அப்படின்னாங்க. அந்த பாம்பு மறைஞ்சிருச்சு, கனவும் கலைஞ்சிருச்சு. சகோதரிக்கு உறக்கமே வரவில்லை. ஏன்னா எனக்கு நாகம்னா கொஞ்சம் பயம்தான் எனக்கு. ஆனால் நான் சாயின்னு கூப்பிட்டோன்னே மறைஞ்சதுனால பாபா தான் வந்திருக்காருன்ற எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் சாய்நாதரிடம் கேட்க வேண்டும், பாபா நீங்கள் தான் வந்தீங்களா, நீங்களா வந்தீங்களா? இது என்றைக்கு நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இந்த கனவு வந்திருக்கிறது சகோதரிக்கு. அந்த ஜனவரி 9 நம்ம thanks giving டே ஒன்று போட்டோம், எபிசோடு போட்டோம். சகோதரி அந்த எபிசோடு பார்க்குறாங்க. இன்றைக்கி துணி பூஜை இருக்கும், நம்ம பாபாட்ட இப்பயே கேட்டுருவோம், பாபா நீங்கள் மலர் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் என் கனவில் வந்தீர்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு துணி பூஜை பார்க்குறேன்னா, துணி பூஜையில் பாம்பு சட்டை மாதிரியே ஒரு ட்ரெஸ்ஸு பாபாவுக்கு அணிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு அங்கேயே தெரிஞ்சு போச்சு பாபா தான் வந்திருக்காருன்றது. ஆனால் மலர் கொடுத்து ஆசீர்வாதம் செய்யலை. ஐயோ என்னடா பாபா மலர் கொடுத்து ஆசீர்வாதம் பயனிலேங்கும் போதே அந்த துணி பூஜை முடிஞ்ச உடனே பெரிய பாபாவோட தரிசனம், பர்பிள் கலர் ட்ரெஸ்ஸில் ஒரு தரிசனம் காட்டுறாங்க. அற்புதமாக மலர் கொடுத்து ஆசீர்வாதம் செய்கிறார் சாய்நாதர். எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டார், நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது மனித மனம்தானே. மீண்டும் பாபாவை கேட்குது, பாபா நீங்கள் அந்த துணி பூஜையில் கேட்டால் நீங்கள் அங்கே கொடுக்கல, இங்கே தான் கொடுத்தீங்க, நீங்கள் தான் வந்தீங்களா, நீங்கள் தான் அந்த பாம்பாக வந்ததா, இப்படி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்னா. அப்புறம் அப்படியே மறந்துட்டேன். 26ஆம் தேதி அன்னைக்கு யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு பாப்பா பாய் வந்த எபிசோடு நாகசாய் மந்திர்லேருந்து ஒரு எபிசோட் போட்டிருக்காங்க. அந்த எபிசோடு பார்க்குறேன்னா எனக்கு அந்த டேட்டு பார்த்த உடனே எனக்கு ஒரு திகைப்பு. உடனே அந்த எபிசோடை ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணால் அந்த எபிசோடில் என்ன சொல்கிறாங்க, 82வது தரிசன தினம் அப்படின்னு சொல்லி அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. உள்ளே போய் டீட்டெயில் படித்தா 7/1/1943 ஆண்டு சாய்நாதர் பாம்பாக தரிசனம் கொடுத்த நாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குன்னா எனக்கு எப்படி பதில் சொல்கிறார் பாருங்கண்ணா சாய்நாதர். நாகசாய் மந்திரில் தரிசனம் கொடுத்தா மாதிரி உனக்கு நான் கரெக்டாக 7ஆம் தேதி இங்கே அமெரிக்காவில் தரிசனம் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத எனக்கு பிரமாதமாக ப்ரூவ் பண்ணார்னா எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எனக்கு நான் உடனே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். நானும் போய் உடனே செக் பண்ணேன். அந்த நாகசாய் பாபா அந்த வெப்சைட்டில் அழகாக அந்த வீடியோ போடுறாங்க. அது ஃபுல்லாக அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. அன்றைக்கி என்னென்னு பார்த்தா 82வது தரிசன தினம் அப்படின்னு போட்டு தரிசனம் பண்ணுறாங்க. எப்படி சாய்நாதர் பாருங்கள், கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலாக வருகிறார் சாய்நாதர். அதான் உண்மையை நான் மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லையும் சொல்லிகிட்டு இருக்கேன். பதிலெலாம் கொடுக்கறதில்ல, அவர் பதிலாகவே வருகிறார், அமர்க்களப்படுத்துகிறார். இன்றைக்கி 4 அற்புதங்களும் சும்மா தூள் கிளப்பிட்டார்னு தான் சொல்லணும். பிரமாதமாக சகோதரி கௌரியில் ஆரம்பித்து கணவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, விதியே சதி செய்தாலும் உதி காத்து நிற்கும், காத்து நின்றார் சாய்நாதர். மகளுக்கு ஒரு பிரச்சனை, நான் ராஜாராமா நமோ நமக சொல்லுவேன், தண்ணியை தான் கொடுப்பேன், என் மகளுக்கு குணமாக வேண்டும், குணமாக்கி காட்டினார் சாய்நாதர். அடுத்து இந்த பாண்டிச்சேரி சகோதரி, பாபா கணவர் திட்டுறாரு, உங்களை திட்டுறார் பாபா, எனக்கு வருத்தமாக இருக்குது. பார்த்தா அடுத்த கொஞ்ச நாளில் பாபாவை புகழ்ந்து தள்ளுகிறார் கணவர், பிரமாதப்படுத்திட்டார். அடுத்து அந்த விஜயலட்சுமி சகோதரியின் தந்தைக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். தாயும் தந்தையும் தனியாக இருக்கிறார்கள்னு வருத்தப்படுறாங்க, இல்லை உங்களுக்கு முன்னும் பின்னும் நான் தான் இருக்கிறேன்னு பிரமாதமாக வந்து நிற்கிறார் சாய்நாதர். கோபுரம் டிவியின் மூலமாக அந்த விஷயத்தை பிரமாதமாக சொல்லுகிறார். அடுத்த சகோதரி பிரியாவுக்கு எப்படி பதில் சொல்கிறார் பாருங்க, பதிலாக வருகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இது இவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம் எல்லோருடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காகத்தான் சாய்நாதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்க நாம் எல்லாம் தயாராக இருப்போம்னு நான் சொல்கிறேன். ரெடியாக இருப்போம்.
அவர் வாசலை திறக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அவர் கதவு எல்லாம் எதாவது வேணுமா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சர்ற உள்ள வந்துடுறார். அமர்க்களமாக நம் பிரச்சனையை தீர்த்து நமக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டிருப்பார் சாய்நாதர். அடுத்த எபிசோட் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். 4 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்துகிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் ராஜாராமா நமோ நமக மூலமாக ஒரு ரோகம் தீர்ந்தது அப்படிங்கிறதுனால அந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்ல போகிறோம். வாங்க பிரார்த்தனைக்கு தயார் பண்ணுவோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.